வணக்கம். இந்த வீடியோலாம் பிரிகேடியர் சொர்ணம் அவர்களது இறுதி நாட்கள் பற்றி, குறிப்பாக அவர் வழிநடத்திய தேவிபுரம் ஊடறுப்பு சமர் பற்றி தான் பார்க்க போறோம். அதாவது அவர் வீரச்சாவு அடைவதற்கு முன்பு யாரை சந்திக்க விருப்பம் தெரிவித்தார் என்றும், கடைசியாக அவர் அழைத்த பெயர் யாருடையது, தேவிபுரம் சமரின் போது குப்பி கடிக்க முயன்ற அவரை தடுத்து போராளிகள் எப்படி காப்பாற்றி வந்தனர் உட்பட பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கட்சி பாருங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பின்னணி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் புதுக்குடியிருப்பை, அதாவது புலிகளின் இரும்புக்கோட்டை என்று வர்ணிக்கப்பட்ட புதுக்குடியிருப்பு பகுதியை இராணுவம் மூன்று பக்கமாக தாக்க ஆரம்பிக்கிறது. அப்போது பிரிகேடியர் சொர்ணம் அவர்கள் தலைமையிலான அணிகள் கேப்பாப்பிலவு பகுதியில் இராணுவத்துக்கு பாரிய இழப்புகளை கொடுத்தாலும் இராணுவத்தின் புதுக்குடியிருப்பு நோக்கிய முன்னேற்றத்தை புலிகளால் ரொம்ப நாட்களுக்கு தடுக்க முடியவில்லை. இதனால் அது போலவே புதுக்குடியிருப்பை பாதுகாக்க ஒரு பாரிய ஊடறுப்பு சமர் ஒன்றை நடத்த திட்டமிடப்பட்டது. ஆக புதுக்குடியிருப்பின் வடக்கே இருந்த தேவிபுரம் தேர்வு செய்யப்பட்டது. திட்டம் இந்த தேவிபுரம் ஊடறுப்பு சமர் திட்டத்தின்படி ஏற்கனவே இழந்த சாலை பகுதியின் கரையோரமாக கடல், நீரேரி, சதுப்பு நிலம் ஊடாக ஒரு பாரிய அணி இராணுவ கட்டுப்பாட்டு பகுதிக்குள் ஊடுருவி சுகந்திபுரம் ஊடாக தேவிபுரம் பகுதியில் பரந்தன் முல்லை சாலையை இடைமறித்து நிற்கும். இவ்வாறு செய்வதன் மூலம் மூன்று பக்கமாக அடிவாங்கும் புதுக்குடியிருப்பின் வடக்கு மற்றும் வடமேற்கு பகுதியில் நிலை கொண்டிருந்த இராணுவத்தினரின் விநியோகத்தை துண்டித்து அவர்களை பின்வாங்க செய்தல். ஓரணி தேவிபுரம் பகுதியில் சாலையை இடைமறித்து நிற்க, இதேவேளை இன்னொரு அணி அந்த பாதை ஊடாகவே இராணுவ நிலைகளை கிளியர் செய்தவாறு புதுக்குடியிருப்பில் வந்து புலிகளோடு இணைப்பை ஏற்படுத்தும். ஆனால் தனியாக தாக்குதல் அணிகளால் இதையெல்லாம் செய்வது கடினம் என்பதால் புதுக்குடியிருப்பு முனையில் புலிகள் மீது ஷெல்லிங் நடத்தும் தேராவில் பகுதியில் இருந்த இராணுவத்தின் ஆட்களை நிலைக்கும் சமநிலத்தில் குறிவைக்கப்பட்டது. அதாவது ஒரு கமாண்டோ பிரிவுடன் சேர்ந்த கிட்டு பீரங்கி படையணியை சேர்ந்த போராளிகள் உள்ளே செல்வார்கள். தேராவில் பகுதியில் இருக்கும் இந்த இராணுவ ஆட்லை தளத்தை கமாண்டோ அணி தாக்குதல் நடத்தி கைப்பற்றி இந்த கிட்டு பீரங்கி படையணி போராளிகளிடம் ஒப்படைக்கும். அதன்பின் இந்த கிட்டு பீரங்கி படையணியை சேர்ந்த போராளிகள் இராணுவத்தின் ஆட்லரிகளை கொண்டே இராணுவம் மீது தாக்குதல் நடத்துவார்கள். இவ்வாறு இந்த அணி தாக்குதல் நடத்தும் போது அந்த கமாண்டோக்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று திட்டமிடப்பட்டது. இவ்வாறு தேவிபுரம் மற்றும் தேராவில் பகுதியில் புலிகள் தாக்குதல் நடத்துவதன் மூலம் புதுக்குடியிருப்பிலிருந்து இராணுவத்தை நீண்ட தூரம் துரத்தி அடித்து புதுக்குடியிருப்புக்கான பாதுகாப்பை பலப்படுத்த முடியும் என்பதாக திட்டம் இருந்தது. தாக்குதல் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போராளிகள் இந்த தேவிபுரம் ஊடறுப்பு சமரில் ஈடுபடுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதல் நடைபெறும் முன்பே, அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் வாரத்தில் சாலை பகுதியை புலிகள் இழந்திருந்தனர். எனவே இந்த தாக்குதலுக்காக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் வாரத்தில் சாலை பகுதியில் ஒரு ரகசிய இடத்தில் இருந்த பங்கரில் ஒரு கடைசி கூட்டம் நடைபெறுகிறது. அப்பொழுது பேசிய பிரிகேடியர் சூசை அவர்கள், இந்த சண்டை நமக்கு முக்கியமான சண்டை, இந்த சண்டையில் நாம் வெல்ல வேண்டும், நாம் தோற்றோம் என்று சொன்னால் மிகப்பெரிய அழிவை சந்திப்போம். எனவே ஒவ்வொருத்தரும் உங்கள் பொறுப்பின் கீழ் இயங்கும் போராளிகளுக்கு இந்த விஷயத்தை சொல்லி இறுதி வரை சண்டை பிடிக்க வேண்டும், முழு மூச்சோடு சண்டை பிடித்து நாம் இதில் வெற்றி பெற வேண்டும் என்று கூறி வழி அனுப்பி வைக்கிறார். இந்த சண்டைக்கான சரியான தேதி தெரியவில்லை. அதாவது சிலர் வந்து மார்ச் ஐந்து என்றும் கூறுவர், சிலர் மார்ச் ஏழு என்று கூறுவர். அன்று இரவு சுமார் ஏழு மணி அளவில் தாக்குதல் அணிகள் சாலை பகுதியை நோக்கி நடக்க ஆரம்பித்தனர். கடற்கரையில் போராளிகள் நகர்வின் சத்தம் இராணுவத்திற்கு கேட்கக்கூடாது என்பதால் அதே கடற்கரை பகுதியில் வேறு இடத்தில் போராளிகள் புல்டோசர்களை ஸ்டார்ட் செய்து பெரிய சத்தம் எழுப்பிக் கொண்டு வேலைகளை செய்ய ஆரம்பித்தனர். சாலை கடற்கரையில் முதலில் பிரிகேடியர் சொர்ணம் அவர்கள் படைகளை வழிநடத்த, அவருக்கு பின்பு கேர்னல் சார்ல்ஸ் ஆண்டனி அவர்கள் படைகளை வழிநடத்தி கொண்டு சென்று கொண்டிருந்தார். இவர்களுக்கு பின்னாடி கடைசியாக லெப்டினன்ட் கேர்னல் கபிலன் அவர்கள் பொறுப்பில் காந்தன் உட்பட மருத்துவ போராளிகள் அணி செல்கிறது. இவர்களது நகர்வை கண்டுவிட்ட இராணுவத்தினர் ஷெல் அடிக்க ஆரம்பித்து விடுகின்றனர். இந்த தாக்குதலில் லெப்டினன்ட் கேர்னல் கபிலன் அவர்கள் உட்பட இரண்டு போராளிகள் வீரச்சாவடைகின்றனர். அதன் பின் கடல் ஊடாக பல கிலோமீட்டர் நடந்து சென்ற இந்த அணி சதுப்பு நிலம் கடந்து சாலை முன்னரங்கை நெருங்கிய போது ராணுவம் கடுமையான எதிர்த்தாக்குதலை ஆரம்பிக்கிறது. சாலையை மீட்டெடுக்க தான் புலிகள் முயற்சி செய்கிறார்கள் என்று ராணுவம் எண்ணிருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் ராணுவ முன்னரங்கை ஊடறுத்தவாறே பிரிகேடியர் சொர்ணம் அவர்கள் தலைமையான அணிகள் உடைத்து இடது பக்கமாக இருந்த கடல் நீரேரியில் இறங்கி சுதந்திரபுரம் காட்டு பகுதியில் இறங்கிவிட்டனர். இவர்களை தொடர்ந்தும் ஒவ்வொரு அணியாக சண்டை செய்தவாறே உள்ளே இறங்குகிறது. அதாவது ஆங்காங்கே சண்டை நடந்து கொண்டிருக்க அடுத்த நாள் காலை விடுகிறது. பிரதான அணிகள் எல்லாம் வந்து சேர பிரிகேடியர் சொர்ணம் அவர்கள் தாக்குதல் திட்டத்தை விளக்குகிறார். அதன் பின் திட்டத்தின்படியே தாக்குதல் அணிகள் தேவிபுரம் பகுதியில் இருந்த பரந்தன் முல்லை சாலையை நோக்கி நகர்கின்றனர். ஆனால் அப்போது இவர்கள் ஒரு பெரிய வெட்டவெளி பிரதேசத்தை கடக்க வேண்டிய சூழல் உருவானது. அந்த பகுதியில் முன்பு நடந்த சண்டையின் போது இராணுவத்தை தடுக்க புலிகள் உருவாக்கியிருந்த டிச் கம்பண்ட், அதாவது மண் அணையும் அதற்கு முன்பு ஆழமான கால்வாயையும் அமைத்திருந்தனர். இறுதி யுத்தத்தின் போது இந்த டிச் கம்பண்ட் தந்திரவாயத்தை தான் புலிகள் எல்லா முனையிலும் பயன்படுத்தினார்கள் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. அவ்வாறு தேவிபுரம் பகுதியில் முன்பு நடந்த சண்டையின் போது புலிகள் பயன்படுத்தி விட்டு சென்ற ஒரு மண் அணையில் இவர்கள் நிலையெடுக்கின்றனர். அங்கிருந்த சிறிய சிறிய பங்கர்களில் பிரிகேடியர் சொர்ணம் அவர்களும் சார்ல்ஸ் ஆண்டனி உட்பட தளபதிகளும் போராளிகளும் நிலையெடுக்கின்றனர். புலிகளின் ஒரு பாரிய அணி இராணுவ கட்டுப்பாட்டு பகுதியில் ஊடுருவியிருப்பது இராணுவத்துக்கு தெரிந்தவுடனே நான்கு பக்கமாக நின்று கொண்டு இவர்களை தாக்க ஆரம்பிக்கின்றனர். ஏனெனில் இராணுவ வேவு அணிகளும் வேவு விமானங்களும் கொண்டு புலிகள் அணிகள் எங்கெல்லாம் ஊடுருவிருக்கின்றன, அந்த அணிகள் எங்கு நகர்கிறது என்பதை துல்லியமாக கண்டறிந்து மெஷின் கன், ஸ்னைப்பர் என இராணுவம் போராளிகளை தாக்கிக் கொண்டிருந்தனர். இராணுவமும் சரி புலிகளும் சரி மற்றவரது தொலைத்தொடர்பு சாதனங்களை ஒட்டு கேட்டு அவர்களின் அடுத்த கட்ட கட்டளைகளை அறிவதோடு அந்த கட்டளைகள் எங்கிருந்து வருகிறது என்பதை வைத்து கட்டளை தளபதியோ வேறு முக்கிய தளபதியோ நிற்கும் இடங்களை கண்டறிந்து அந்த பகுதியை நோக்கி ஷெல் அடிப்பார்கள் அல்லது விமான கூண்டு வீச்சு நடத்துவார்கள். அவ்வாறு தான் முன்னாடி நிலை எடுத்திருந்த இந்த அணி என்பதை வைத்தோ அல்லது பிரிகேடியர் சொர்ணம் அவர்கள் படைகளை ஒழுங்குபடுத்த வழங்கும் கட்டளைகளை வைத்தோ ஏதோ ஒரு வகையில் அந்த பகுதியில் முக்கிய தளபதி இருப்பதை இராணுவம் அறிந்து கொண்டது போல அந்த பகுதியை நோக்கி ஷெல் அடிக்க கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. இராணுவத்தின் தொலைத்தொடர்பு கருவிகளை ஒட்டு கேட்டுக் கொண்டிருந்த போராளி ஒருவர் இதனை கேட்டு அங்கிருந்த மற்றவர்களை எச்சரிக்கிறார். அவரவர் ஆங்காங்கே குழியில் பதுங்கிக் கொள்ள சிறிது நேரத்தில் ஆட்ல ஷெல்கள் அங்கு வந்து விழுந்து வெடிக்க ஆரம்பிக்கின்றது. அந்த இராணுவ ஷெல்லிங் நின்ற பின் போராளிகள் ஒருவரை ஒருவர் விசாரிக்க எந்த இழப்பும் இல்லை என்பது உறுதியாகிறது. ஆனால் மேலே வானத்தில் வேவு விமானம் சுற்றி கொண்டே இருக்கிறது. அதை வைத்தோ என்னமோ இலக்குகள் பிழைத்து விட்டது. மீண்டும் ஷெல் அடிக்க கட்டளை வழங்கப்பட்டுள்ளதை அந்த போராளி மீண்டும் தெரிவிக்கிறார். சிறிது நேரத்தில் பெரிய சத்தத்தோடு மீண்டும் ஆற்றல் ஷெல்கள் அந்த பகுதியில் விழுந்து வெடிக்க ஆரம்பிக்கிறது. அந்த ஷெல்லிங் நின்ற பின் ஒரு விதமான அமைதி அங்கு நிலவுகிறது. ஏனெனில் இம்முறை இராணுவம் துல்லியமான ஷெல்லிங் நடத்தியிருந்தது. இதனால் பல போராளிகள் வீரச்சாவு அடைந்ததோடு பலரும் காயம் அடைந்திருந்தனர். அப்பொழுது பிரிகேடர் சொர்ணம் அவர்களோடு நின்ற மகிந்தன் அவர்கள் மருத்துவ போராளிகளை கத்திக்கொண்டு அழைக்கிறார். அப்போதுதான் பிரிகேடர் சொர்ணம் அவர்கள் காயம் அடைந்திருந்த விஷயம் மற்றவர்களுக்கு தெரிய வருகிறது. அனைவரும் பிரிகேடர் சொர்ணம் அவர்கள் நிலையெடுத்திருந்த பங்கரை நோக்கி ஓடுகின்றனர். அந்த பங்கர் மீது மரங்கள் எல்லாம் முறிந்து விழுந்து மூடியிருந்தது. அவற்றையெல்லாம் அப்புறப்படுத்த போராளிகள் எழுந்து நின்று நடமாடுவதை பார்த்த இராணுவம் ஸ்னைப்பர் மெஷின்களை கொண்டு இவர்களை தாக்க ஆரம்பிக்கிறது. இதனால் பிரிகேடர் சொர்ணம் அவர்களை தூக்காமல் தரையோட தரையாக இழுத்து கொண்டு பங்கருக்கு வெளியே மண்ணணைக்கு அருகில் அமைக்கப்பட்டிருந்த கால்வாய்க்கு கொண்டு வந்து சிகிச்சை வழங்க ஆரம்பித்தனர் போராளிகள். அப்போதுதான் அவரது இரண்டு கால்களும் முறிந்திருப்பது தெரிய வருகிறது. அதை அறிந்த உடனே பிரிகேடர் சொர்ணம் அவர்கள் குப்பி கடிக்க முயற்சி செய்ததாகவும், ஆனால் வேந்தன் என்ற போராளி சரியான நேரத்தில் அவரிடமிருந்து குப்பியை பிடுங்கி அவரை காப்பாற்றிவிட்டதாக கூறப்படுகிறது. அதேவேளை அவருக்கு சிகிச்சை வழங்கிக் கொண்டிருக்கும் போது கூட இராணுவம் ஷெல் மற்றும் மெஷின் கன் தாக்குதல் நடத்தி கொண்டுதான் இருந்தது. அவரது பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மயக்கத்தில் இருந்த அவரை அந்த மண் அணை ஓரமாகவே நகர்த்தி அருகில் இருந்த பட்டிக்கார் பகுதிக்கு போராளிகள் கொண்டு சென்றனர். அதேவேளை கேனல் சார்ல்ஸ் அண்டனி அவர்களையும் பாதுகாப்பாக அங்கு அழைத்து வந்தனர். அப்போது கேனல் சார்ல்ஸ் அண்டனி அவர்கள், நாம் அத்தனை பேரும் இறந்தாலும் பரவாயில்லை, நாம் நிற்காமல் முன்னேறி போக வேண்டும் என்கிறார். அதேவேளை பிரிகேடர் சொர்ணம் அவர்களும் மயக்கம் தெளிந்த உடனே என்னை சுட்டு போட்டு முன்னேறி போங்கோ, எனக்கு சிகிச்சை வழங்க நிற்காமல் முன்னேறி போங்க என்று உரத்த குரலில் கட்டளையிடுகிறார். இதனால் போராளிகள் என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்த போது புலிகளின் பிரதான கட்டளை பீடத்தை தொடர்பு கொண்டு பிரிகேடர் சொர்ணம் அவர்கள் காயம் அடைந்திருந்த விஷயத்தையும் அவரது கண்டிப்பான கட்டளை பற்றியும் தெரிவிக்கிறார். அப்போது கேனல் சார்ல்ஸ் அவர்கள், நாங்கள் அடிச்சு கொண்டு முன்னேறி போகிறோம் என்று சொல்கிறார். அதேவேளை சொர்ணம் அவர்களும் என்னை சுட்டு போட்டு முன்னேறி போங்க என்று கத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் கட்டளை பீடத்தில் இருந்த பிரிகேடர் பொட்டம்மான் அவர்கள், நீங்கள் முன்னேறி போக வேண்டாம், பிரிகேடர் சொர்ணம் அவர்களை பாதுகாப்பாக அழைத்துக் கொண்டு பின்னுக்கு வாங்க என்கிறார். இதற்கு ஒரு முக்கிய காரணம், உள்ளே ஊடுருந்த அணிக்கு தேவையான விநியோக பாதையை புலிகளால் பாதுகாக்க முடியவில்லை என்று கூறப்படுகிறது. அதாவது ஒருவேளை இவர்கள் வெற்றிகரமாக முன்னேறி சென்றாலும் இவர்களுக்கு தேவையான ஆயுதங்களும் உணவுகளும் மருந்துகள் போன்ற அத்தியாவசிய பொருட்களை விநியோகம் செய்யும் சூழல் அங்கு புலிகளுக்கு இல்லை. எனவே இவர்களை பின்வாங்கி கொண்டு வர சொல்கிறார். இதேவேளை பிரிகேடர் சொர்ணம் அவர்கள் கத்துவதை தடுக்கவும் அவருக்கு ஓய்வு கொடுக்கவும் மயக்கூசி செலுத்தப்படுகிறது. இதேவேளை நீரேரி கரையை இராணுவம் மூடியிருந்ததால் லாரன்ஸ் அவர்கள் திறக்க அதனூடாக தான் இவர்கள் வெளியேற வேண்டும் என்று கட்டளை வருகிறது. எனவே லாரன்ஸ் அவர்களை இவர்கள் தொடர்பு கொண்ட போது அவர் மாலை இருட்டும் வரை காத்திருக்க சொல்கிறார். ஏனெனில் நான்கு பக்கமும் சுற்றி நின்ற இராணுவம் மெஷின் கன், ஸ்னைப்பர், ஷெல்லிங் என தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தால் பகலில் பாதுகாப்பாக வெளியேறுவது ஆபத்தாக இருக்கும். எனவே மதியம் காயமடைந்த பிரிகேடர் சொர்ணம் அவர்களை இடத்தை மாற்றி மாற்றி பாதுகாப்பாக வைத்துக் கொண்டிருந்தனர். மாலை ஆறு மணி அளவில் லாரன்ஸ் அவர்கள் இவர்களை தொடர்பு கொண்டு நாங்கள் பாதை திறப்பு சண்டைக்காக கிளம்பிவிட்டோம், நீங்களும் கிளம்புங்கள் என்று கூறுகிறார். இதேவேளை இவர்கள் இருந்த இடத்தை துல்லியமாக கண்டுவிட்ட இராணுவம் இரண்டு திசைகளால் தரையாலே தாக்க முன்னேறுகிறது. அதாவது தரையால் நகர்ந்து இவர்களை நோக்கி வர அங்கு கை கலப்பு போல சண்டை நடக்கிறது. இந்த சூழலில்தான் மைந்தன் உட்பட போராளிகள் நாங்கள் உயிருடன் இருக்கும் வரை அண்ணனுக்கு எதுவும் ஆக விட மாட்டோம் என்று கூறி அவரை சில இடங்களில் தூக்கி கொண்டும் சில இடங்களில் தரையோடு இழுத்து கொண்டும் அவரை அழைத்து செல்கின்றனர். ஒரு கட்டத்தில் இராணுவத்தினர் பின்வாங்கி செல்ல போராளிகள் கடற்கரை நோக்கி நகர்கின்றனர். அப்போது லாரன்ஸ் அவர்கள் இவர்களை தொடர்பு கொண்டு பாதை திறக்கப்பட்டுள்ளது, ஆனால் நீரேரி ஊடாக நகரும் போது தண்ணீரில் தலையை குனிந்தவாறே ஊர்ந்து கடக்க சொல்கிறார். ஏனெனில் நீரேரியை சுற்றியும் நிற்கும் இராணுவம் கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்தி கொண்டிருப்பதை தெரிவித்து எச்சரிக்கிறார். எனவே பிரிகேடர் சொர்ணம் அவர்களை தூக்கி கொண்டு செல்ல முடியாத சூழல் அங்கு உருவானது. எனவே போராளிகள் அவரை நீரேரிக்குள் தலையை மட்டும் மேலே இருக்கிற மாதிரி இழுத்து கொண்டு நீரேரியின் அந்த கரையிலிருந்து இந்த கரையை வந்து அடைகின்றனர். இதேவேளை நீரேரியில் தெரியும் தலைகளை குறிப்பார்த்து இராணுவம் தாக்குதல் நடத்தியதால் நீரேரியில் இறங்கிய பல போராளிகள் இந்த பக்கம் கரை சேராமல் அந்த நீரேரியிலே வீரச்சாவடைந்து விட்டனர். ஆனால் இது மட்டுமில்ல, இராணுவம் கடற்கரையை மூடியதால் நிறைய போராளிகள் வெளியேற முடியாமல் அந்த பகுதியிலே மாட்டிக்கொண்டனர். அதாவது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போராளிகள் உள்ளே சென்றதாகவும் ஆனால் அதில் பாதி பேர் மட்டுமே தளம் திரும்பியதாகவும் கூறப்படுகிறது. எஞ்சிய நூற்றுக்கணக்கான போராளிகள் வெளியே வர முடியாமல் உள்ளே மாட்டிக்கொண்டு பின்பு இராணுவத்தால் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. அன்று அவ்வாறு மாட்டிக்கொண்டவர்கள் பெரும்பாலானவர்கள் புதிதாக சேர்க்கப்பட்ட போராளிகள் ஆவர் என்று கூறப்படுகிறது. சொர்ணம் இறுதி நாட்கள். தேவிபுரம் ஊடறுப்பு சமரின் போது காலில் காயம் அடைந்த பிரிகேடர் சொர்ணம் அவர்களால் அதன் பின் கடைசி வரை நடக்க முடியாமல் போனது. இதனால் அவரது மெய் பாதுகாவலர் போராளிகள் வீல் சேரில் அவரை உட்கார வைத்துக் கொண்டுதான் ரகசியமாக முன்னரங்குக்கு அழைத்து செல்வது, தளபதிகள் கூட்டங்களுக்கு அழைத்து செல்வது போன்ற வேலைகளில் ஈடுபடுவார்கள். ஆனால் அவர் பெரும்பாலும் பங்கரில் இருந்தவாறே தொலைத்தொடர்பு கருவி ஊடாகவே கட்டளைகளை வழங்குவார். வரலாற்று சிறப்புமிக்க ஆனந்தபுரம் சமரின் போதும் இராணுவ முற்றுகையை உடைத்து உள்ளே மாட்டிக்கொண்டிருந்த தளபதிகள் போராளிகளை மீட்கும் முயற்சிகளை ஒழுங்குபடுத்தி கொண்டிருந்தார் பிரிகேடர் சொர்ணம் அவர்கள். சுமார் இரண்டு மாதங்களுக்கு மேலாக வீல் சேரில் இயங்கிய பிரிகேடர் சொர்ணம் அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பதினான்கு அன்று தனது குடும்பத்தை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாராம். இதனை அடுத்து அன்று இரவே அவரது குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அவரது பங்கருக்கு அவரை சந்திக்க வந்திருந்தனர். இந்த சந்திப்பு நடப்பதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு, அதாவது மே பன்னிரண்டு அன்றே பிரிகேடர் சொர்ணம் அவர்களது மூத்த மகள் வீரச்சாவு அடைந்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதே சண்டையில்தான் தலைவரது மகளான துவார்கா அவர்களும் காயமடைந்ததாகவும் அதற்கு அடுத்த நாள், அதாவது மே பதிமூன்று அன்று துவார்கா அவர்களும் வீரச்சாவு அடைந்துவிட்டதாக கூறப்படுகிறது. அன்று இரவே சந்திப்புகள் எல்லாம் முடிந்து அவரது குடும்பமும் மருத்துவ போராளிகளும் திரும்பி சென்று விடுகின்றனர். ஒருவேளை பிரிகேடர் சொர்ணம் அவர்களுக்கு தனது முடிவு நெருங்கிவிட்டது என்று உணர்வு ஏற்பட்டிருக்க வேண்டும். அடுத்த நாள் காலை, அதாவது மே பதினைந்து அன்று தொலைத்தொடர்பு ஊடாக தளபதிகளின் ஒரு கூட்டம் ஒன்றில் பங்கேற்று முடித்த அவரது பங்கர் வாயில் இருந்த ஒரு மரத்தின் மீது ஒரு ஷெல் விழுந்து வெடிக்கிறது. இந்த ஷெல் தாக்குதலின் போது பிரிகேடர் சொர்ணம் அவர்கள் மீண்டும் காயம் அடைகிறார். அது மட்டுமில்ல, தேவிபுரம் சமரின் போது அவரை தோளிலும் நெஞ்சிலும் சுமந்து கொண்டு பாதுகாப்பாக வெளியே கொண்டு வந்த அவருக்கு பதிமூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நிழலாக இருந்த அவரது மெய் பாதுகாவலர் லெப்டினன்ட் கேர்னல் மைந்தன் அவர்கள் வீரச்சாவடைகிறார். கடைசியாக பிரிகேடர் சொர்ணம் அவர்கள் அழைத்த பெயர் மைந்தன் தான் என்று கூறப்படுகிறது.
மைந்தன் என்று அழைத்த பின் அவரும் குப்பியை தனது கையில் எடுத்ததாகவும், அப்போது அருகில் இருந்த போராளிகள் சுதாரித்துக் கொண்டு அதை பிடுங்க முயற்சிக்கும் முன்பே அவர் அதை கடித்து வீரச்சாவு அடைந்துவிட்டதாக கூறப்படுகிறது. போரின் இறுதி நாட்களில் அண்ணனுக்கு ஏதாவது நடக்கும் முன்பே நான் செத்திடணும் என்று அவர் அடிக்கடி கூறுவாராம். அதை மெய்ப்பிக்கும் விதமாக அவரது கடைசி முடிவும் இருந்தது. அவரை அவர் கடைசியாக தங்கிய அதே பங்கர் இந்த பகுதியில் அவரது வித்துடல் விதைக்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.